Welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆட்டு ரத்தத்தை எப்படி பொரியல் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுதான் ஆட்டு ரத்தங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். அது மேலே அந்த தூசியெல்லாம் இருக்கும், ஆட்டு முடியெல்லாம் இருக்கும். இது கூட நமக்கு தண்ணி சேர்த்து தருவாங்க, அந்த ரத்தத்தோடு தருவாங்க. நீங்கள் அதை வந்து தூர எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா அந்த ரத்தம் வந்து நல்லா திண்ணமாகிடும், கெட்டியாகிடும். அந்த மாதிரி இருக்கிறத மட்டும் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கழுவ போகிறோம். இந்த ஆட்டு பொரியல் எப்படி செஞ்சோம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் பார்க்கலாம். ஆட்டு ரத்தம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஹீமோகுளோபின் வேணுங்கிறவங்க வந்து ஆட்டு ரத்தத்தை வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கலாம். ரொம்பவும் அதிகமாக சேர்க்கக்கூடாது. மாதத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி தான் எடுக்கணும். மற்ற ஹீமோகுளோபினுக்கு வேறு என்னெல்லாம் நீங்கள் சாப்பிடணுமோ அதை சாப்பிட்டுக்கலாம். அடிக்கடி உணவில் வந்து இது ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது. ஆட்டு ரத்தத்தில் நமக்கு வந்து ஹீமோகுளோபின் இருக்குது. ஹீமோகுளோபினை வந்து ரெண்டாக பிரிக்கலாம். ஹீம் ப்ளஸ் குளோபின் அப்படிங்கிறது. ஹீம்னா என்ன அப்படின்னா இரும்பு சத்து, குளோபின்னா என்ன அப்படின்னா புரதச்சத்து. ஹீம் ப்ளஸ் குளோபின் நமக்கு இரும்பு ப்ளஸ் புரதச்சத்து சேர்ந்தது தான் அந்த ஹீமோகுளோபின். இப்போ இதை வந்து இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை குட்டி குட்டியாக கட் பண்ணலாம் கூடாது. நல்லா கைட்டே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா மசிச்சு விடணும். இதை நல்லா கழுவிட்டு ரத்தம் வந்து நல்லா உறைஞ்சதுனால நல்லா திக்காக இருக்குது. இதை ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அலசி எடுத்ததுக்கப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நல்லா கைட்டை பிணைஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி கழுவி எடுக்கப்ப நமக்கு வந்து அதில் இருக்கிற தூசி எல்லாமே போயிடும். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. கிடச்சிச்சு அப்படின்னா ஒரு வாட்டி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது நம்ம நல்லா மசிக்கிறப்ப. இப்போது இதை நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கைட்டை என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா மசிச்சு விட்டுக்கோங்க. ரொம்பையும் தண்ணியாக ஆகிடக்கூடாது. மிக்சியில் போட்டு அடித்தோம் அப்படின்னா ரொம்ப குளு குளுன்னு ஆகிடும். அதனால் கைட்டே இந்த மாதிரி என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மசிச்சு எடுத்துக்கோங்க. ரத்தம் வந்து நல்லா உறைஞ்சிச்சு அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதை இப்போ நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா மசிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ரொம்ப கட்டி கட்டியாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரை பண்ணுறப்போ நமக்கு வந்து நல்லா உதிரி உதிரியாக இல்லாமல் ரொம்ப கட்டி கட்டியாக கிடக்கும். அதனால் தண்ணி எதுவுமே சேர்க்காம கையை வச்சு அதை எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ நல்லா சாஃப்டாக மசிச்சு எடுக்கீங்களோ அந்த பொரியலும் அந்தளவுக்கு டேஸ்ட்டாக வரும். ரத்த பொரியல் இருந்துன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் இந்த மெத்தடில். இப்போ இது ஓரளவுக்கு நம்ம மசிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் மசிக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி கையை வச்சு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி கழுவக்கூடாது. முதல்ல நல்லா கழுவி எடுத்துட்டு இந்த மாதிரி செய்யணும்.
இதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கேன். பேனில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட் இருக்கும். தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம், மிளகாய், அப்படி இல்லைன்னா வத்தல் சேர்த்துக்கோங்க. மிளகாய் இல்லைன்னா வத்தல் சேர்த்துக்கோங்க. வத்தல் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து வெங்காயம், வத்தல் சேர்த்துக்கலாம். இதில் இப்போது ஒரு 2-3 வத்தல் சேர்த்துருக்கு. வத்தல் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரணும். அந்தளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம மற்ற இன்க்ரீடியன்ஸை இது கூட சேர்த்துக்கலாம். கண்ணாடி பதம் வரணும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இன்னொரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மிளகு பொடி, இது வந்து இன்றைக்கி நம்ம வந்து மிளகு பொடி மட்டும்தான் சேர்க்க போகிறோம். வேறு எந்த மசாலா பொடியும் சேர்க்க போகிறது இல்லை. மிளகு மட்டும் சேர்த்தங்க செஞ்சிங்கனாலே ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். இஞ்சி பூண்டு அந்த மாதிரி எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டாம். முட்டை பொரிக்கிற மாதிரியே நம்ம இதை பொரிக்கணும். இப்போ மிளகு பொடி ஒரு வாட்டி நம்ம என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா போட்டாச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ஆட்டு ரத்தத்தை நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்த உடனே நமக்கு வந்து கலர் மாற ஆரம்பிச்சிடும். பிளாக் கலரில் மாற ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து நல்லா மாறிடும். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த தண்ணி வந்து நம்ம கைட்டை வச்சு பனைஞ்ச தண்ணி மட்டும்தான், எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்க்கலை. இந்த தண்ணி எல்லாமே வற்றணும். அதுக்கப்புறமா அந்த ரத்தமும் நமக்கு வந்து நல்லா கலர் மாறும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பார்க்க நமக்கு வந்து நல்லா பீட்ரூட் பொரியல் மாதிரி இருக்குது. ஆனால் இது கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடும். அந்த ரெட் கலர் எதுவுமே தெரியக்கூடாது. துண்டு துண்டாகவும் இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கரண்டி வச்சு நல்லா கட் பண்ணி விட்டுக்கோங்க. உடச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி இப்படி உடச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து சின்ன சின்ன பீசஸாக மாறிடும். இல்லைன்னா நம்ம சாப்பிட்றப்ப மென்று சாப்பிட்றப்ப நல்லா சாஃப்ட்னஸ் இருக்காது. இப்போ பாருங்கள், ஓரளவு நல்ல கலர் மாறிடுச்சுன்னு கொஞ்சம் கொஞ்சம் என்ன செய்யுது அப்படின்னா அந்த ரெட்டிஷ் கலர் தெரியுது. அது எல்லாமே நல்லா கருப்பு கலரில் மாறணும். மாறினதுக்கு அப்புறமா இந்த தண்ணி எல்லாம் சுண்டை வற்றினதுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது ஓரளவு கலர் நல்லா மாறிடுச்சு. தண்ணியெல்லாம் வற்றினதுக்கப்புறமா ஃபைனலாக நம்ம இன்னும் கொஞ்சமாக பெப்பர் பொடி சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் நல்லா அந்த ஆட்டு ரத்த பொரியல் வந்து ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இருக்கும். வேறு எந்த பொடியுமே நம்ம சேர்க்க வேண்டாம், பெப்பர் பொடி மட்டும்தான். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பெப்பர் பொடி சேர்த்தாச்சு. நல்லா தூக்கலாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த ஸ்மெல்லும் நமக்கு இருக்காது, ஆட்டு ரத்த ஸ்மெல்லும் வராது. பெப்பர் நல்லா அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த டேஸ்ட்டுமே நமக்கு நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுத்துரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.